குறள் 1041. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. குறள் விளக்கம். வறுமை துன்பத்துக்கு உவமையாக காட்டுவதற்கு வறுமை துன்பத்தை தவிர வேறு துன்பம் எதுவுமில்லை. குறள் 1042. இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். குறள் விளக்கம். பாவி என இகழப்படுகின்ற வறுமை கொடுமை ஒருவருக்கு ஏற்பட்டுவிட்டால் அவருக்கு நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் நிம்மதி என்பது கிடையாது. குறள் 1043. தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. குறள் விளக்கம். ஒருவனுக்கு வறுமையின் காரணமாக பேராசை ஏற்படுமேயானால் அது அவனுடைய பரம்பரை பெருமையையும் புகழையும் ஒரு சேரக் கெடுத்துவிடும். குறள் 1044. இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். குறள் விளக்கம். இல்லாமை எனும் கொடுமை நல்ல குடியில் பிறந்தவர்களிடம் இழிந்த சொல் பிறப்பதற்கான சோர்வை உருவாக்கிவிடும். குறள் 1045. நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். குறள் விளக்கம். வறுமை எனும் துன்பத்திற்குள்ளிருந்து பல்வேறு வகையான துன்பங்கள் கிளர்ந்தெழும். குறள் 1046. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும். குறள் விளக்கம். அரிய பல் நூல்களின் கருத்துகளையும் ஆய்ந்துணர்ந்து சொன்னாலும் அதனை சொல்பவர் வறியவராக இருப்பின் அக்கருத்து எடுபடாமற் போகும். குறள் 1047. அறஞ்சாரா நல்குரவு ஈன்றதா யானும் பிறன்போல நோக்கப்படும். குறள் விளக்கம். வறுமை வந்தது என்பதற்காக அறநெறியிலிருந்து விலகி நிற்பவனை அவன் தாய்கூட அயலானை போல்தான் கருதுவாள். குறள் 1048. இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. குறள் விளக்கம். கொலை செய்வது போல நேற்று கொடுமைப்படுத்திய வறுமை தொடர்ந்து இன்றைக்கும் வராமல் இருக்க வேண்டுமே என்று வறியவன் ஏங்குவான்.
குறள் 1049. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. குறள் விளக்கம். நெருப்புக்குள் படுத்துத் தூங்குவது கூட ஒரு மனிதனால் முடியும். ஆனால் வறுமை படுத்தும் பாட்டில் தூங்குவது என்பது இயலாத ஒன்றாகும். குறள் 1050. துப்புர வில்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. குறள் விளக்கம். ஒழுங்குமுறையற்றதால் வறுமையுற்றோர் முழுமையாக தம்மை துறக்காமல் உயிர் வாழ்வது உப்புக்கும் கஞ்சிக்கும் தான் கேடு.